சார் வணக்கம் சார். என்னோடய பேர் பூஷன் பாபு. நான் எவரெஸ்ட்டில் வந்து ஒரு 1.5 வருஷமாக ட்ராவல் பண்ணின்னு இருக்கேன். இப்போ எவரெஸ்ட்டு ஃபஸ்ட்டில் வந்து வானகரத்து இதில் இருந்தது, நெற்குன்றத்தில் இருந்தது. அங்கே வந்து நம்ம போய் பார்ப்போம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு இடம் போவாங்க வண்டி எடுக்கிறதுக்கு எல்லாமே பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து வானகரத்தில் கொண்டு வந்து வந்துட்டாங்க. அங்கே நம்ம போனோம்னா எல்லாமே வண்டி எடுக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. நல்லா பண்ணுறாங்க வேறு. அப்புறம் நமக்கு இப்போ ஒர்க் ஷாப்புக்கு போனால் ஆயில் சர்வீஸ் கீல் சர்வீஸுக்கு போனோம்னா, நானே போன வாரம் போயிருந்தேன். திடீர்னு சொன்னாங்க, சார் கேன்டீன்லாம் இங்கேயே ஆரம்பிச்சிருக்குங்க சார், நீங்கள் வெளியெல்லாம் போக தேவையில்ல சார், நடந்து வெயிலெல்லாம் போக தேவையில்ல சார் அப்படின்னாங்க. சரி என்ன தான் இருக்குது போய் பார்க்கலாம் போனேன். டிஃபன்லேருந்து எல்லாமே நல்ல சாப்பாடெலாம் நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டி ஃபோன் பண்ணாங்க, சார் ரெடி ஆகிடுச்சி சார், உங்கள் வண்டி எடுத்துக்கலாம் சார் அப்படின்னாங்க. சரி நான் அதை வண்டி எடுத்தேன். கேன்டீன் நல்லா அருமையாக பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்தோம்னா அங்கே இங்கே சுற்றின்னு இருந்தோம். அது உட்காரத்துக்கு ஒரு இடத்த போட்டு ஃபேனை போட்டு டிவி எல்லாம் வச்சு ஒர்க் ஷாப் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. நமக்கு டிரைவருங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து உட்கார வச்சு மரியாதை பண்ணுறாங்க. இப்போ ஆடி மாதம் பிறந்துருக்கிறதுனால ஆடி ஸ்கீமுன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ புதுசாக வந்து ஜாயின் பண்ணுற டிரைவருங்களுக்கு வந்து நம்மலாம் வந்து பழசு இருக்கிறவங்க வந்து 1050 ரூபா கொடுத்துருந்தோம். இப்போ அவங்களுக்கு வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறதுனால 850 ரூபா ஃபஸ்ட்டு இது கொடுக்குறாங்க. அதை நீங்கள் ட்ரிப்பு அதிகம் ஓட்ட ஓட்ட வந்து ஒரு 100 ட்ரிப்பு எடுத்திங்கன்னா 500 ரூபா ரெண்டலுக்கு வந்துடுது. ஒரு நாளைக்கு 500 ரூபா ரெண்டல்ன்றதுக்காக. இப்போ புதுசாக ஜாயின் பண்ணிங்கன்னா அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா பழைய டிரைவருக்கு பார்த்துட்டு என்னடா அவங்க 500 ரூபாய்க்கு ஓட்டுறாங்கன்னு கணக்கு போட்டுறாதீங்க. இது இப்போ புதுசாக வந்து சேர்றவங்களுக்கு, இந்த ஆடி மாதம் வந்து சேர்றவங்களுக்காக அதை ஆஃபர் போட்டிருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, அதை எடுத்துகிட்டு நல்லா பயன்படலாம். புது வர டிரைவருங்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் வண்டியில் வந்து பேட்ரி நிறையா ப்ராப்ளம் இருந்தது. ஒரு வாரத்துக்கு 2 வாட்டி வந்து அந்த பேட்ரி ப்ராப்ளத்துக்காக. இப்போ வந்து அந்த பேட்டரியெல்லாம் புதுசாக ஆக்கி விட்ருக்காங்க. 4 ஹவர்ஸ் நமக்கு எனி டைம் கால் பண்ணாலும் எடுக்கிறாங்க. மெசேஜ் போட்டோன்னே உடனே கால் வருது. அது டீம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. Thank you sir.